அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த நாவல் என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். இந்த நாவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் அவர் வந்து ஒரு போராட்டங்கிற ஒரு பத்திரிகை நடத்திட்டு வர்றார். அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்டுரைகள்லாம் எழுதுறாரு சில, அதுக்கெல்லாம் ரிப்ளை வர அந்த கடிதங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டு இருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் சில கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காங்க ஒரு இயக்கம் மாதிரி. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா தூக்கு தண்டனை ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கையெழுத்து இயக்கம்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பற்றின கட்டுரைகளை பார்த்துட்டு ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கிட்டேருந்து ஒரு கடுதாசி வருது. அந்த கடுதாசியை பார்த்து படிக்கிறாரு. அதை படிக்கும்போது இவருக்கு ஒரு ஆச்சரியம், ஏன் இப்படி ஒரு தூக்கு தண்டனை கைதி நமக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த தூக்கு தண்டனை கைதி வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. தான் வந்து ஒரு புரட்சியாளர் மாதிரி அறிமுகப்படுத்திக்கிறாரு. ப்ளஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயில் அர்ச்சகரை ஒரு கோயிலில் நகையை திருடும்போது ஒரு அர்ச்சகரை வந்து கொலை பண்ணிடுறாரு. அந்த விஷயத்த வந்து சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எப்படியும் ஒரு தூக்கு தண்டனை கண்டிப்பாக கிடச்சிரும், நாங்கள் வந்து ஒரு இயக்கத்தில் இருக்கோம், அது ஒரு புது இயக்கம், ஊருக்கு நூறு பேருன்னு சொல்லிட்டு ஊரில் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக என்னோடய இறப்பு என்னோடய இழப்புக்கு அப்புறமா அங்கே ஒரு இடம் தேவைப்படுது, அந்த இடத்துக்கு நாங்கள் தேர்ந்தெடுச்சிருக்க ஒரு ஆளை வந்து நாங்கள் தேர்ந்தெடுப்போம், கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நீங்கள் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டளை வந்து அந்த தூக்கு தண்டனை கைதி மலையாண்டிங்கிற அந்த தூக்கு தண்டனை கைதி அவர் வந்து சொல்கிறாரு. இதை படித்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது, அந்த நூறு பேரில் ஒரு ஆளாக நம்மளை போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்திலேயே அதை பற்றி ரொம்ப யோசிக்கிறாரு. யோசிக்க ஆரம்பிச்சுட்டு பத்திரிகை ஆஃபீஸுக்கு போகிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தசாமின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு உதவி உதவி செய்கிற ஒரு ஆசிரியர் மாதிரியோ இல்லை ஒரு கம்போஸ் பண்ணுறவராகவோ ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட இதை பற்றி விவாதிக்கிறார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆனந்தங்கிறது யாருன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஆனந்தங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல ஒரு கிறிஸ்டியானிட்டி ஒரு அனாதாசிரமத்தில் படித்து வந்தவர். பதினெட்டு வயசுக்கு மேலே அங்கேருந்து வெளியில் வராரு. வெளியில் வந்து தொழிற்சங்கம் தொழில் செய்கிறாரு. தொழிற்சங்கத்தில் நிறையா போராடுறாரு. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில அரசியல் இயக்கங்கள் அந்த மாதிரி போகிறாரு. அப்புறம் அங்கேருந்து தலைமறைவாகிறாரு. அதுக்கப்புறமா அரசோட கட்டமைப்பு அரசோட அடக்குமுறையிலேருந்து அந்த இயக்கங்கள்லாம் செதறுது. அதுலேருந்து ஒரு தனியாக வந்து போராட்டங்கிற பத்திரிகை நடத்திட்டு இருக்காரு. இதுதான் இவரோட இது. ப்ளஸ் இந்த கோவிந்தசாமின்றவர் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தொழிற்சங்கங்கள்லாம் நிறைய தொழில் பண்ணியிருக்காரு. இந்த அச்சக தொழில் தான் அவரும் பண்ணியிருக்காரு. அதில் தொழிற்சங்கத்துலலாம் இருந்திருக்காரு. அப்போ இவருக்கு ஒரு கண் பார்வை கோளாறுன்றதால இவர் வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அப்போ அதுக்கு வேலையை விட்டு தூக்குறதால ஒரு தொழிற்சங்கத்து மூலமாக சில வெற்றிலாம் கிடைக்குது. அது அதில் மூலமாக இவருக்கு அமௌண்ட்லாம் கிடைக்குது. அதுலேருந்து தான் இந்த போராட்டங்கிற பத்திரிகையை இவங்க நடத்துகிறாங்க. ஸோ இவர் வந்து இவர் கூட ஜாயின் ஆகிறாரு. அறுபது வயசு இருக்கும் அவர். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிந்தசாமின்னு இருக்கார்ல, அவருக்கு ஒரு பொண்ணு ருக்குமணின்னு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது. அவங்க தினமும் இவங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுக்குறது அந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்க. சிறு சிறு படிப்பாங்க அந்த போராட்ட பத்திரிகையில் இருக்கிறதுல சிலதெல்லாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவிந்தசாமி ருக்குமணி இவங்க ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அந்த கஞ்சிக்கே ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலின்னு சொல்கிறாங்க, அந்த லெவல் தான். ஏன்னா இந்த போராட்டம் பத்திரிகையை பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலகட்டம் எழுபத்தொம்போதில் நடக்கிற கதை இது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகை சேலாகி அதுக்கு அமௌண்ட்லாம் மணி ஆர்டரில் வரும் போல், மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ வரும். அதை எதிர்நோக்கி தான் இவங்களோட இந்த பத்திரிகை இதுவே நடந்துட்டு இருக்கும். அதை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தை புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோவிந்தசாமிக்கு அவருடைய பொண்ணோட முப்பது வயசு ஆகுது அவங்களுக்கு. அந்த கல்யாணத்தை பற்றின ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும்.
அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க கூட இந்த கல்யாணத்தை பற்றி அடிக்கடி பேசுவாங்க. உங்கள் ஆஃபீஸில் ஆனந்தன் ஒருத்தர் அடிக்கடி வராரு, அவர் கூட நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொல்கிறாங்க. அதுலேருந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தன் கிட்ட இதை பற்றி நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேருக்குள்ளே நடக்கிற ஒரு ஒரு உரையாடல் மாதிரி தான், அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு மனப்போராட்டங்கள் மாதிரி போயிட்டு இருக்குது. இதை பற்றி விவாதிக்கிறாரு. இந்த மாதிரி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் கிட்ட கேட்குறாரு. ஆனந்த் அதுக்கு வந்து கல்யாணத்தை பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி ஒரு லட்சியத்தோடு இருக்கவங்களாம் இந்த டைமில் கல்யாணம் பண்ணணுமா வேணாமான்னு சொல்கிறாரு. ப்ளஸ் கார்ல் மார்க்ஸ் வந்து அவர் வந்து ஒரு விவாதத்தில் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, நீங்கள் அடுத்த பிறவியில் கல்யாணம் பண்ணிக்கலாம் கேட்டது நான் பண்ணி கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கார்ல் மார்க்ஸ் சொல்கிறதா இவர் சொல்கிறாரு. அதுக்கு அவர் காரணம் என்ன சொல்கிறாருன்னா, கார்ல் மார்க்ஸ் சொல்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமுதாயத்தை பற்றி ஒரு ஆய்வுலாம் நடத்துறதுக்கு ஒரு இடையூறாக இருக்குன்ற ஒரு காரணத்துக்காக அவர் சொல்ல வர்றாரு. ஆனால் இவர் எப்படி புரிஞ்சுக்கிறாருங்கிறது தெரியல வந்து பார்த்தீங்கன்னாக்கா. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். ப்ளஸ் இதை பற்றி விவாதிச்சுட்டு இருக்கும்போது ஸோ இந்த டைமில் கல்யாணம்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாரு. அந்த கடையில் தான் வந்து அந்த கடுதாசி வந்துச்சுல, அதை வந்து கோவிந்தசாமி கிட்ட காட்டுறாரு. ஸோ இந்த சீரியஸான இஷ்யூ வந்திருக்கு, இதை ஃபஸ்ட்டு பாருங்கள், அதை பற்றி நம்ம கல்யாணத்தை பற்றிலாம் அப்புறம் பேசலாம்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க இதை ரெண்டுத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த கையெழுத்து இயக்கத்தை பற்றியும் ரெண்டு பேரும் நிறைய கட்டுரை நிறைய கடிதாசியில் வந்திருக்கு, அதை பற்றியும் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இவங்க என்ன தீர்மானிக்கிறாங்கனாக்கா, நம்ம அந்த கொலை நடந்த அந்த இடத்துக்கே போவோம், ஃபஸ்ட்டு விசாரிப்போம், இந்த கடுதாசி வந்துச்சுல அந்த ஊருக்கே பயணிக்கிறாங்க, அந்த மலையாண்டி ஏன் கொலை பண்ணார் அப்படிங்கிற காரணத்தெலாம் தெரிஞ்சுக்கலாம், ரயிலில் என்ன நடக்குது போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் மலையாண்டி அவங்களோட மனைவி கிட்ட அங்கே போய் சந்திக்கிறாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனைவி அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுயமரியாதை அந்த இயக்கம் அந்த பின்னணி இருக்கிற ஒரு ஃபேமிலி தான். அவங்க கிட்ட போய் பேசுகிறாங்க. அங்கே போனால் தான் தெரியுது மலையாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி கிட்ட எந்த விஷயமே பேசுகிறதே இல்லை போல, நிறைய விஷயம் மறைச்சிருக்காரு போல். அதுலேருந்து இவங்க என்னக்கா அவர் ரொம்ப கொலைக்காரர், அவர் ரொம்ப திருட்டு பையன், எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. ஸோ ஆனால் இவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த கொலை பண்ணது ஒரு நாயன்ற மாதிரி அவங்களுக்கு எடுத்து விளக்கி புரிய வைக்கிறாரு. இவங்களும் ஓ அப்படியான்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஸோ அவங்ககிட்டயும் இந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிக்கிறாங்க, ஜனாதிபதி கிட்ட இந்த இந்த கையெழுத்தெல்லாம் வாங்கி அவங்கள வெளிக்கொண்டு வரதுக்காக. அதுக்கப்புறமா பார்த்தா அந்த அர்ச்சகர் கொலை செய்யப்பட்டார்ல, அவங்க வீட்டுக்கு போகிறார். அவங்க வீட்டில் அவங்க அம்மா வந்து கஷ்டப்பட்டு கடவுள்கிட்ட ஏதோ வேண்டிட்டு இருக்காங்க ரொம்ப கவலையில். அவங்க பையன் ஒருத்தர் இருக்காரு, அவங்க பையன் கிட்ட பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான் மலையாண்டிங்கிறவர், ஒரு நல்ல எழுத்தாளர், நல்லா ஒரு பேசுகிற நல்ல மனுஷன், ஆனால் ஏன் கொலை பண்ணாரு தெரில. ஸோ எங்கள் அப்பாவுக்கு இந்த டைமில் போகிறதுக்கு விதி இருக்குது போல், அதனால போயிட்டாரு. ஸோ அதுக்காக இவரை தூக்கில் போகிறது நியாயமா அப்படிங்கிற மாதிரி அவர் தத்துவம்லாம் ஏதோ பேச ஆரம்பிக்கிறாரு. இது இவரில் அவர் வந்து கவர்ந்துடுறாரு ஆனந்தன், என்னடா இப்படி பேசுகிறாங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்ககிட்டயும் கையெழுத்து வாங்கிட்டு இவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் மாதிரி எழுதுறாங்க, அதாவது மன்னிப்பு கடிதம் மாதிரி கிட்டத்தட்ட அவர் தூக்கு தண்டனையிலேருந்து விடுவிக்கணுன்ற மாதிரி எழுதுறாங்க. இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் பார்த்தாக்கா ரொம்ப யோசிக்கிறாங்க அவங்க, இந்த தூக்கு தண்டனை கைதியை பற்றி எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுனாக்கா ஒரு நியூஸ் வருது பார்த்தோன்னாக்கா, அந்த தூக்கு தண்டனை கைதி அவர் வந்து தூக்கில் போட்டுடுறாங்க.
அங்கே ஒரு சின்ன ஒரு சீன்ஸ்லாம் போகுது. அவர் எப்படி தூக்கு மேடைக்கு எப்படி ஏறுறாரு, ஒரு புரட்சியாளர் மாதிரி எப்படி ஏறுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஸ் இது போயிட்டுருக்கு. அதை பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தூக்கு தண்டனை கைதி அவர் தூக்கில் போடவே இவங்களுக்கு ரொம்ப கவலையாது, இவ்வளோ போராடியும் இதுவாகிடுச்சேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜனாதிபதிலேருந்து இன்னும் ரிப்ளையே வரல, அதுக்குள்ளே எப்படி தூக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மேலே ஒரு கோபம் வருது. ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அந்த கடுதாசியில் அந்த கொலை அந்த தூக்கில் போட்டவர் அவர் சொன்ன மாதிரியே நடக்குது. அதாவது இவர் செத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வருவார், அவரை நோக்கி நீங்கள் போகன்ற மாதிரி தான் அந்த கடிதாசியில் கடைசி சொல்லியிருக்கும். அதுபடியே பார்த்தீங்கன்னாக்கா இவரும் ஒருத்தர் வராரு, மார்வேஷத்தில் வீட்டுக்கு வராரு, வந்துட்டு நிறைய பேசுகிறாரு. இந்த மாதிரி நூறு பேர் இருக்காங்க, நீங்கள் நைட்டு ரெடியாக இருங்க போகலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்த நாள் வந்து இவர் கிளம்புறாரு. இந்த போராட்டம் பத்திரிகை நடத்துகிறவங்க மூணு பேர் தான், அவங்க ருக்கு அவங்ககிட்ட சொல்லிட்டு போகிறாரு, இந்த மாதிரி எனக்கான நேரம் வந்துருச்சு, நான் கிளம்புறேன், ஒரு லட்சியத்தோடு இருக்கேன், எனக்கு ஒரு நேரம் வந்துச்சு, என்னை நோக்கி இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, நான் போகிறேன், உங்களோட நான் தொடர்புலேயே இருப்பேன், இந்த போராட்ட பத்திரிகையை நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. நைட்டு நைட்டாக கிளம்புறாரு. ஒரு பஸ்ஸில் கிளம்புறாரு. அந்த பஸ்லேயும் பார்த்தோன்னா இவங்க ஆளுங்களாவே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அந்த நூறு பேருன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி. அங்கே போனதுக்கப்புறமா அங்கே ஒரு இராணுவ தளம் மாதிரி இருக்குது. அந்த புரட்சி இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இராணுவ தளம் மாதிரி இருக்குது. அவங்களுக்கான அந்த ஒரு இது டேம் இது பாலம் கட்டுறதுனா கூட அவங்க ஆளுங்களே கட்டுறாங்க. ஸோ அவங்ககிட்ட இவர் இவர் பேசுகிற அந்த உரையாடல்லாம் அந்த இயக்கத்தோட எப்படி பேசுகிறாரு அந்த உரையாடல்லாம் இருக்குது. அங்கே பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஏன் இந்த ஆயுதத்தை நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்குறாரு. ஆயுதங்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இருந்தாலும் பேனாவோட வலிமை தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த தளபதியோ யாரோ சொல்கிறாங்க. அப்படி போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆயுத பயிற்சி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் போகுது. இவர் ஆயுத பயிற்சி பார்த்தோன்னே, ஓ காந்தி கூட அப்போ ஒரு ஒரு புரட்சியாளர் தானே, அவரும் தடி எடுத்திருந்தாரு. ஏன்னா இவங்களுக்கு வந்து கம்பு சுத்துற மாதிரி ஏதோ கற்றுக் கொடுக்குறாங்க போல, அப்படி காந்தியை பற்றிலாம் ஏதோ பேசுகிறாரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பேசும்போது இவர் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்கள் எழுத்தெல்லாம் விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆனந்த கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் இங்கேருந்து கூட நீங்கள் இந்த பத்திரிக்கை நடத்துங்க, இங்கேருந்து கூட எழுதி கட்டுரை அனுப்புங்க, அங்கேருந்து பப்ளிஷ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவரும் அந்த மாதிரி ஒரு அந்த தூக்கு தண்டனை கைதி எழுதின அந்த ஒரு கவிதை ஒன்று இருக்குது, அதை வந்து ஒரு புரட்சிகரமான கவிதை, வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில் வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதையை சொல்லி கொடுத்துட்றாரு அந்த பத்திரிக்கை போராட்டம் பத்திரிகைக்கு. அந்த ருக்குமணியும் அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக மாறிடுறாங்க. இது வரைக்கும் அவங்க இதுக்காக எந்த ஒரு இதுவுமே கற்றுக் கொடுக்கல ஆனந்தன் அவர்கிட்ட. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆசிரியராக மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுவை அந்த பப்ளிஷ் பண்ணுறாங்க போராட்டம் பத்திரிகை. இப்படி தான் முடியுது நாவல். சரி ஓகே, இந்த நாவல் முடியுது. இதில் எனக்கு ஏகப்பட்ட கேள்விகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது கண்டிப்பாக இந்த ஆனந்தன்ற கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுத்தாளராக கூட இருக்கலாம் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவங்களோட பாதிப்புல தான் அந்த கதை கண்டிப்பாக வந்திருக்கும். இதில் எனக்கு என்ன கேள்வினாக்கா, புரட்சினா இதுங்க என்ன அப்படின்னு என்ன நினச்சி வச்சிருக்காங்க தெரியல. எழுபத்தொம்போது அந்த காலகட்டத்தில் மலையாண்டியும் ஆனந்தனும் ரெண்டு பேரும் ஒத்து போகிற ஒரு புள்ளின்னு ஒரு புள்ளி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மலையாண்டி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனைவி கிட்ட அரசியல் நான் என்ன பேசுகிறேன் எதுவுமே வந்து ஷேர் பண்ணுறதே இல்லை. ஏதாவது அரசியல் விஷயமா பேசி முரண்பட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா அவங்க ஒரு சுயமரியாதை இயக்கத்தில் பின்னணி தான் ஃபேமிலி. அப்படி ஒரு முரண்பட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம ஏற்றுக்கலாம். எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. அப்புறம் ஆண்கள் தான் அறிவாளி அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லை பெண்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியவே கூடாதா, இதெல்லாம் அவங்களாம் நான் முட்டாளா அப்படின்னு நினச்சிருக்காங்கன்னு தெரியல.
இப்படி இருக்கவங்க எப்படி ஒரு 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 இயக்கவாதியோ ஒரு புரட்சியாளரோ இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ப்ளஸ் ஆனந்தன் கூட பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ரீசன் சொல்கிறாரு. ஒரு பொது உடைமை சமூகமாக மாறட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு ருக்கு கிட்ட சொல்கிறாரு. அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குது. ஆனாலும் அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு ரீசனை சொல்கிறாரு. அது ஏன் ஏன் பொது உடைமையாக மாறினா தான் கல்யாணம் பண்ணணுமா? கல்யாணம் பண்ணியே ஒரு கம்யூனிஸ்ட் அது இருக்க முடியாதா? அதை நீ நிரூபித்து காட்டணும்ல. மார்க்ஸே அப்படி சொன்னாலும் அது தப்புன்னு தான் நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு அதை நிரூபித்து காட்டணும் நம்ம சயின்டிஃபிக் ரீதியாக. அதுதான் ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொரு கேள்வி என்னன்னாக்கா, இப்போ இவங்க வந்து தூக்கு தண்டனைக்கு அந்த தூக்கு தண்டனைங்கிற அந்த ஒரு விஷயத்தை நீக்கிறதுக்காக தான் போராடுறாரு இந்த ஆனந்தன்றவர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு அர்ச்சகரை வந்து கொலை பண்ணுறாரு. ஏன் கொலை பண்ணுறாருன்றதுக்கு காரணம் வந்து தளபதி சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னாக்கா அந்த தங்கத்தை ஏதோ எடுக்க போகிறாரு கோயிலேருந்து, அப்போ வந்து அந்த அர்ச்சகரை கொலை பண்ணிடுறாங்க. இப்படி தான் கதை வருது. தங்கத்தை ஏன் கொள்ளடிக்க போகிறாங்கன்னா, அந்த காலத்தில் பொருளாதாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கத்தை மாற்றிக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அதனால அவங்க தங்கம் தேவைப்படவே தங்கத்தை கொள்ளடிச்சிருக்காங்க. அப்போ கிளம்புற டைமில் வந்து கொலை நடந்திருக்கு. இதுதான். இப்போது இதில் என்ன கேள்வினாக்கா, இவங்க அந்த கொலைன்ற விஷயத்தை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. விபத்துன்னு வந்து புரிஞ்சுக்கிற விபத்துன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனந்தன் வந்து புரிஞ்சுக்கிறாரு. அது எப்படின்னு தெரில. ஒரு தங்கத்தை கொள்ளடிக்கிறதுக்காக அங்கே ஒரு சம்பவம் நடந்து அங்கே கொலை நடக்குதுன்னா அது எப்படி கொலை பண்ணுறாங்க? அந்த கொலை பண்ணுறவங்க எப்படி ஒரு நல்ல ஒரு இயக்கமாக இருக்கும்? அது எப்படி இவர் வந்து அப்படி ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு கடிதாசி அனுப்புறாரு, அதை கேட்டுட்டு இவர் எப்படி அந்த இயக்கத்தில் போய் ஜாயின் ஆகிறாரு? அப்போ இவருக்கு என்ன அரசியல் தெளிவு இருக்குது? நூறு பேரில் ஒருத்தர் நம்ம தலைமை ஏற்க கூப்பிட்றாங்கன்னா எப்படி போயிடுறாருன்னு தெரியல. ஸோ அறிவாளிகள்னாலே தலைமை ஏற்றுக்கணுமா? அது ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த இடத்துல. கண்டிப்பாக மக்களோட மக்களோட தொடர்பே இல்லாமல் ஒரு ஒரு எழுத்தை வச்சு மட்டுமே எப்படி ஒரு தலைமையாக ஆக்க முடியும் அப்படி தெரியல எனக்கு. புரட்சினாலே பொதுவாக இந்த இடத்துல என்ன புரிஞ்சு வச்சுக்கிறாங்க, ஏதோ ஆயுத தூக்கினா மட்டும் தான் புரட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொமான்டிசைசமாக ரொம்ப புரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே. போராட்டங்கிறது அப்படிலாம் கிடையாது, புரட்சிங்கிறது அது கிடையாது. ஆயுதத்தை நீங்கள் தூக்குனீங்கனாக்கா கவர்மெண்ட்டு இன்னொரு ஆயுதம் தூக்கும். நீங்கள் அதுக்கு மேலே என்ன தூக்கினா அவங்க இன்னும் எடுப்பாங்க. அவங்ககிட்ட நிறைய காசு இருக்குது, அவங்க ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுதம் தூக்குனாலே மக்கள் வந்து விலகி இருப்பீங்க. ஆயுதம்லாம் தேவையில்லை. மக்களோட மக்களாக இருந்து அவங்களுக்கு வந்து அறிவுங்கிற ஆயுதத்தை வந்து இது பண்ணணும். அதாவது மக்களை வந்து அரசியல் படுத்தி அவங்கள ஒன்று திரட்டணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே ஆயுதங்கிறது. அந்த ஒரு புரிதல் ஏன் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இந்த இடத்துல. ஸோ இது கண்டிப்பாக நான் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது முறை படிக்கும்போது எனக்கு ஏகப்பட்ட கேள்விகள். கண்டிப்பாக இது ஒரு இந்த புத்தகம் ஏன் படிக்கலாம்னாக்கா, இப்படி ஒரு சூழல் படித்து இதை விவாதித்து எது புரட்சி, எது எப்படி ஒரு எழுத்தாளர் யார், அவரோட மனநிலை என்ன, அவர் இந்த சமூகத்தை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறாரு, புரட்சின்னு எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும் நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து விவாதம் போது. அதுக்காக கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் படிங்க. நன்றி.